முருகனை வீட்டிற்கு வரவைக்க இந்த ஒரு ரகசிய வழிபாட்டை மட்டும் செய்யுங்கள். நீங்கள் வீட்டில் நிம்மதி, செல்வம், ஆசீர்வாதம் வேண்டுகிறீர்களா? முருகப்பெருமான் உங்கள் வீட்டில் வந்துவிட வேண்டும் என்று விரும்புகிறீர்களா? இந்த ஒரு ரகசிய வழிபாட்டை மட்டும் செய்தால் murugan உங்கள் வீடு வரை வந்து உங்களுக்கு அருள் புரிவார். எப்படி தெரியுமா? பழமையான ஒரு கதையை கூறுகிறேன். ஒரு நாள் ஒரு பக்தர் திருச்செந்தூரில் முருகனை வணங்கிக் கொண்டு வீடு திரும்பினார். ஆனால் வீட்டில் பிரச்சனைகள் தீரவில்லை. அவர் ஒரு சித்தரிடம் போனபோது அவர் சொன்ன ரகசிய வழிபாட்டால் அந்த வீட்டில் murugan எழுந்தருளினார். அந்த வழிபாடே இப்போது நாமும் செய்ய போகிறோம். அந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெண்சாமரம் அல்லது பழுப்பு வில்வ இலை 3, ஒரு மணி, தேன் அல்லது பஞ்சாமிர்தம், முருகனின் படம் அல்லது சிலை, ஒரு சிறிய குப்பையடி திருநீறு, தேன் லேசாக பிசைந்து. காலை 6 மணி முதல் 7 மணிக்குள் வீட்டின் கிழக்கு மூலையில் murugan படத்தை வைத்திருங்கள். பிறகு வெண்சாமரம் அல்லது வில்வ இலை கொண்டு 3 முறை சுற்றி வந்து ஓம் சரவண பவா என 9 முறை ஜெபிக்கவும். முருகனின் பாதத்தில் தேன், பஞ்சாமிர்தம் சிறிதாக தடவுங்கள். மனதார பிழைகளை மன்னிக்க வேண்டி வீட்டிற்கு வந்து அருள் புரிவாயாக என சொல்லுங்கள். இறுதியில் திருநீறு தடவிக்கொண்டு 3 முறை மணி ஒலி செய்து முடிக்கவும். இந்த வழிபாடு வாரத்திற்கு 3 நாட்கள் தொடர்ந்து செய்தால் நிச்சயமாக வீட்டில் சக்தி நிலை பெறும். இதை ஒரு அழைப்பு போல் murugan ஏற்கிறார். இந்த வழிபாட்டை செய்தவர்கள் கூறுவது, வீட்டு அமைதி மேம்பட்டது, வேலை வாய்ப்பு கிடைத்தது, குழந்தை பாக்கியம் கிடைத்தது, கடனை தீர்த்து வைக்க முடிந்தது. இது நம்பிக்கையுடன் செய்தால் மட்டுமே இந்த சக்தி பலிக்கிறது. நீங்களும் இந்த வழிபாட்டை செய்து முருகனை உங்கள் வீட்டிற்கு வரவேறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, பகிருங்க மற்றும் ஓம் முருகா என்று கமெண்ட்ல எழுதுங்க. அடுத்த வீடியோவில் இன்னொரு ஆழ்ந்த murugan வழிபாடு உங்களுக்காக காத்திருக்கிறது. நன்றி.